அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, 1943-45ல இஸ்ரேலியர்கள், அதாவது யூதர்கள், ஐரோப்பால இருந்து வெளியேறின யூதர்கள், அந்த ஹோலோகாஸ்டுக்கு அப்புறம் 2 கோடிக்கும் அதிகமான யூதர்கள் கொல்லப்பட்ட பிறகு அவங்க தஞ்சம் புகுறதுக்கு பல நாடுகளை தேடிக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு கணிசமான உலகம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆளுமை கீழே இருந்துச்சு, பிரிட்டிஷோட காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்துச்சு. ஸோ பிரிட்டிஷ் ஆஃபர் பண்ணது இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேல் கிடையாது. பிரிட்டிஷ் முதல் முதல்ல இவங்களுக்கு ஆஃபர் பண்ணது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கையை உங்களுக்கு கொடுத்துறோம், ஏன்னா இலங்கை அன்னைக்கு பிரிட்டிஷ் ரூல்ல தான் இருந்துச்சு. இலங்கையை நான் உங்களுக்கு கொடுத்துட்றோம், இலங்கையில நீங்க போய் இருந்துக்குங்க அப்படின்றது தான் ஒரு சொல்யூஷன். இது என்ன மாதிரியான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியாவை உருவாக்கி இருக்கோம் அப்படின்றது அந்த காலத்துல அது நடந்திருந்தா என்ன மாதிரியான ஒரு உலகம் எப்படி இன்னைக்கு இருந்திருக்குன்றது நீங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா மடகஸ்கர். மடகஸ்கர் ரொம்ப ஒரு இயற்கை ரம்மியமான பகுதி, மக்கள் தொகை கம்மியா இருந்த பகுதி அந்த காலகட்டங்களில். மடகஸ்கர்ல நீங்க போங்கன்ட்டு. ஆனா